மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் கோபிநாத் ஆசிரியர். சைவநெறி பாட அலகுகளை நாங்கள் யூடியூப் வாயிலாக கற்று வருகிறோம். அந்த வகையில் 2025, அதாவது 2026ஆம் ஆண்டு பரீட்சை எழுத உள்ள சாதாரணதர மாணவர்களுடைய நலன் கருதி நிகழ்நிலை பரீட்சைகள் மற்றும் வினாக்கள் தொடர்பான முயற்சிகளை செய்து வருகிறோம். 10 10 வினாக்களாக ஆன்லைனிலே நாங்கள் சைவநெறி பாடம் தொடர்பான மீட்டல் பயிற்சிகளை செய்து வருகிறோம். அந்த வகையில் நடைபெற்ற முதலாவது பரீட்சைக்கான விளக்கங்கள், அந்த வினாக்களை பார்வையிடுகின்ற சந்தர்ப்பம் தற்பொழுது கிடைத்துள்ளது. மாணவர்களே, இந்த பரீட்சை யாரும் இதுவரை செய்யாமல் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலே அந்த பரீட்சைக்குரிய லிங்க் தருகின்றேன். அந்த லிங்க் மூலமாக சென்று அந்த பரீட்சையை செய்து சமர்ப்பித்ததன் பின்னர் இந்த காணொளியை வந்து பார்வையிட்டால் உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அதே போல பிள்ளைகள், இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். பார்த்தால் இந்த பரீட்சை வினாக்கள் தொடர்பான கலந்துரையாடல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் என்கின்ற பட்டியையும் அருகே இருக்கின்ற பெல் சின்னத்தையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்படியாக இருந்தால் நான் புதிய காணொளிகள் பதிவேற்றுகின்ற பொழுது, சாதாரண தரம் சைவநெறி தொடர்பான காணொளிகளை நான் பதிவேற்றுகின்ற பொழுது அவை தொடர்பாக நீங்கள் விரைவாகவும் நேரடியாகவும் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல் என்னுடைய வாட்ஸ்அப் சேனல் இருக்கிறது. அந்த வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனிலே தருகிறேன். அந்த சேனல் மூலம் இணைந்து கொள்கின்ற பொழுது சைவநெறி தொடர்பான ஏனைய செயற்பாடுகள், வினாத்தாள்கள், கருத்தரங்குகள் என்பவை பற்றியும் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். வாருங்கள் பிள்ளைகளே, இன்றைய முதலாவது வினாக்களுக்கான விளக்கத்துக்கு போவோம். இதுவரை 152 மாணவர்கள் இந்த நிகழ்நிலை பகுதியொன்று வினாத்தாளை செய்திருக்கிறீர்கள். அந்த மாணவர்களிலே 67 பேர், 44 வீத மாணவர்கள் கொழும்பிலிருந்து பங்கு பெற்றிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். புள்ளிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு புள்ளியிலிருந்து 10 புள்ளி வரை பரவலாக எல்லா மாணவர்களும் பெற்றிருக்கிறார்கள். அதிகூடுதலாக 10 மற்றும் 8 புள்ளிகளை பெற்ற மாணவர்கள் இருக்கிறார்கள். 22க்கு மேலே இந்த 10 8 புள்ளிகளை பெற்ற மாணவர்கள் இருக்கிறார்கள். பரவலாக பலதரப்பட்ட ரீதியிலே இந்த புள்ளிகளுடைய வீச்சு இருக்கிறது. பார்ப்போம், ஒவ்வொரு வினாவுக்கும் எப்படி நீங்கள் இந்த புள்ளிகளை பெற்றிருக்கிறீர்கள், எவ்வாறு உங்கள் துலங்களை வெளிப்படுத்தியிருக்கிறீர்கள் என்று சொல்லி ஒவ்வொரு வினாவாக பார்ப்போம். வழமையாக பிள்ளைகள், நீங்கள் கருத்தரங்குகளிலே ஒவ்வொரு வினாவுக்கும் உரிய சரியான விடையை மாத்திரம் பெற்றுக்கொண்டு செல்வீர்கள். ஆனால் என்னுடைய வழிகாட்டல், என்னுடைய கருத்தரங்கம் முற்றிலும் வேறுபட்டது. ஒரு வினாவுக்கு இருக்கக்கூடிய 4 விடைகளையும் பற்றி ஆராய்ந்து அந்த 4 விடைகளுக்கும் விளக்கங்கள் கூறி 4 விடைகளுக்கும் 4 வினாக்களை கூறி என்னுடைய செயலமர்வு நடைபெறுவது வழக்கம். என்னுடைய நேரடி கருத்தரங்கம், நேரடி வகுப்புகளிலே இருந்த மாணவர்களுக்கு இது பற்றி நன்றாக தெரியும். ஏனைய மாணவர்களுக்கு இது ஒரு புதிய அனுபவமாக இருக்கும். எனவே நிச்சயமாக இந்த வகுப்பு உங்களுக்கு, இந்த விளக்கம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். பாருங்கள் பிள்ளைகள், முதலாவது வினா, சத் சித் ஆனந்தம் என்ற 3 இயல்புகளை தொகுத்து கூறுவதால் இறைவன் பெரும் பெயர். அப்போ இறைவனை பொறுத்த வரைக்கும், சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் அவருடைய இயல்பு சத் சித் ஆனந்தம் என்ற 3 இயல்புகள் அவருக்கு உண்டு. அந்த 3 இயல்புகளும் அவருக்கு இருப்பதனாலே அவருக்கு சச்சிதானந்த ரூபி என்ற பெயர் இருக்கிறது. அப்போ இந்த விடை பெரும்பாலான மாணவர்கள் சரியான விடையை தெரிவு செய்திருக்கிறீர்கள். அந்த மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். அப்போ ஏனைய விடைகளை பார்த்தால் பரம்பொருள் என்ற விடைக்கு பாருங்கள். பரம்பொருள் என்று சொன்னால் பிரபஞ்ச பொருட்கள் யாவற்றிலும் மேலான பொருள் என்று அதற்கு பெயர். பரம்பொருள் என்பது பிரபஞ்ச பொருட்கள் யாவற்றிலும் மேலான பொருள் என்பதனால் பரம்பொருள் என்று சொல்லப்படுகிறது. அதே போல கடவுள் என்ற பெயர் பார்த்திருப்பீங்கள். இறைவனுக்கு கடவுள் என்ற பெயர் பிரபஞ்ச பொருட்கள் யாவற்றையும் கடந்தும் அவற்றின் உள்ளேயும் இருப்பதனாலே கடவுள் என்று சொல்லப்படுவார் என்று அறிந்திருப்பீர்கள். அதே போல இறைவனுக்கு குணாதீதர் என்ற பெயர். இரண்டாவது விடை குணாதீதர். குணாதீதர் என்று சொன்னால் குணங்கள் யாவற்றுக்கும் அதீதமானவர், அதாவது குணங்கள் யாவற்றையும் கடந்தவர் என்பதனால் இறைவனுக்கு குணாதீதர் என்ற பெயர் வழங்கப்படுகிறது. மூன்றாவது விடை பாருங்கள், நிர்விகாரி. நிர்விகாரி என்றால் நிர் என்றது இல்லை என்று பொருள்படும், விகாரம் என்றால் விகாரப்படுதல், விகாரி என்றால் விகாரப்படுபவன். அப்ப இந்த இறைவனானவன் ஆன்மாக்களுக்காக ஐந்தொழில் செய்கிறான். அப்ப இந்த ஐந்தொழில்களையும் செய்வதனால் இறைவன் தன்னளவிலே எந்த விதமான விகாரமும் அடைவதில்லை. அதாவது இறைவனிடத்திலே எந்த விதமான மாற்றமும் உண்டாவதில்லை, இல்லையா? ஒரு தீபத்தை ஏற்றிவிட்டு அந்த தீபத்திலிருந்து நீங்கள் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தீபங்களை ஏற்றினாலும் அந்த நெருப்பினுடைய தன்மை, அந்த சூடு அல்லது வெளிச்சம் ஒரு துளி கூட குறைவதில்லை. அதே போலதான் இறைவன் ஆன்மாக்களுக்காக ஐந்தொழில்களை புரிந்தாலும் அந்த இறைவனிலே எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுவதில்லை என்பதை இந்த வினா மூலமாக அந்த நிர்விகாரி என்ற சொல் எங்களுக்கு புலப்படுத்துது. அப்ப அந்த வகையில முதலாவது வினா, சத்சித் ஆனந்தம் என்ற 3 இயல்புகளை தொகுத்து கூறுவதனால் இறைவனை சச்சிதானந்த ரூபி என்று அழைப்பர். இரண்டாவது வினா பாருங்கள் பிள்ளைகள், மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் தனக்கு மேல் தலைவன் இல்லை என்பதனால் பிள்ளையார் பெறுகின்ற பெயர். அப்ப பிள்ளையாரை பொறுத்த வரைக்கும் பிள்ளையாருக்கு பல பெயர்கள் வழங்கப்படுகின்றன. அந்த பெயர்களில் பாருங்கள், விநாயகர், விக்னேஸ்வரர், கணபதி, வக்ரதுண்டர் என்ற பெயர்களை இங்க தந்திருக்கிறேன். இங்க சரியான விடை விநாயகர்.
அப்ப நாயகன் என்றால் தலைவன், வி என்றது விடுதல் அல்லது இல்லை என்ற பொருள். அப்ப விநாயகன் என்றால் தனக்கு மேல் தலைவன் இல்லாதவன் என்று அர்த்தம். அப்ப விநாயகர் என்று சொன்னால் மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் தனக்கு மேல் தலைவன் இல்லை என்பவர். அப்ப 152 பேரில் 90 பேர், 91 பேர் சரியான விடையை வழங்கியிருக்கிறீர்கள். ஏனைய விடைகளையும் பெரும்பாலான மாணவர்கள் வழங்கியிருப்பதை பார்க்க முடிகிறது. அப்ப அந்த விடைகளையும் பார்ப்போம். விக்னேஸ்வரர் என்று சொன்னால் விக்கினங்களை தீர்ப்பவர் என்பதனால் விநாயகருக்கு விக்னேஸ்வரர் என்ற பெயர் வழங்கப்படுகிறது. அதே போல கணங்களின் தலைவன் என்பதனால்தான் கணபதி, கணம் என்றால் பூதகணங்கள், பதி என்றது தலைவன். அப்ப அந்த தேவகணங்கள் பூதகணங்கள் யாவற்றுக்கும் தலைவனாக விளங்குவதனால கணபதி என்று சொல்லப்படுகிறார். வக்ரதுண்டர் என்ற விடையை பார்த்தால் வளைந்த துதிக்கை உடையவர் என்பதனால் விநாயகருக்கு வக்ரதுண்டர் என்ற பெயர் வழங்கப்படுகிறது. அப்ப இந்த மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் தனக்கு மேல் தலைவன் இல்லை என்பதனால் பிள்ளையாருக்கு வழங்கப்படுகின்ற பெயர் விநாயகர். மூன்றாவது விடை பாருங்கள், இறைவனுடைய ஐந்தொழில்களில் அனுக்கிரகம் என்பதனால் குறிக்கப்படுவது. அப்ப இறைவன் ஆன்மாக்களுக்காக ஐந்தொழில் புரிகிறார் என்று பார்த்தோம். இந்த ஐந்தொழில்களை நாங்கள் சிருஷ்டி, திதி, சம்ஹாரம், துரோபவம், அனுக்கிரகம் என்று சொல்லி சொல்லுவோம். தமிழிலே படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று சொல்லப்படுது. இதுல அனுக்கிரகம் என்று சொன்னால் சரியான விடை அருளல். இந்த அருளல் என்பதைத்தான் அனுக்கிரகம் என்று சொல்லுவோம். ஏனைய விடைகளை பார்த்தால் காத்தல் என்பது திதி என்று சொல்லப்படுது, அழித்தல் சம்ஹாரம் என்று சொல்லப்படுது, மறைத்தல் என்பது திரோபவம் என்று சொல்லப்படுது. அப்ப ஐந்தொழில்களில் இங்க விடப்பட்டிருக்கிறது படைத்தல். படைத்தல் என்றால் சிருஷ்டி என்று சொல்லி சொல்லுவோம். அப்ப சிருஷ்டி என்றது படைத்தல், திதி காத்தல், சம்ஹாரம் அழித்தல், துரோபவம் மறைத்தல், அனுக்கிரகம் என்றால் அருளல். பெரும்பாலான மாணவர்கள் சரியான விடையை தெரிவு செய்திருக்கிறீர்கள். நான்காவது வினா, இறைவனை சித்தமும் செல்லா சேற்றியன் என பாடியவர். இப்ப நாயன்மார்கள், ஞானிகள், அருளாளர்களை பொறுத்த வரைக்கும் இறைவனை பலவாறு புகழ்ந்து பாடியிருக்கிறாங்க. அதுல சித்தமும் சொல்லா சேற்றியன் என பாடியவர் சரியான விடை நான்காவது விடை மாணிக்க வாசகர். ஏனையவர்கள் எப்படி பாடியிருக்கிறார்கள்? இப்ப திருஞான சம்பந்தரை பொறுத்த வரைக்கும் அவருடைய திருமுறை பாடல்களில் தோடுடைய செவியன் என்று அவரை இறைவனை வர்ணித்து பாடுகிறார். அம்மையே அப்பா என்று புகழ்ந்து பாடுகிறார். இறைவனை உறவுகளாக, தந்தையாக, தாயாக கருதி பாடியிருக்கிறார் திருஞான சம்பந்தர். திருநாவுக்கரசரை பொறுத்த வரைக்கும் அவருடைய பாடல்களை ஓசையொளியலாம் ஆனாய் நீயே என்று சொல்லி பாடுகிறார். அதே போல நாமார்க்கும் குடியல்லோம் நமனையஞ்சோம் என்றெல்லாம் வந்து நரகத்தில் இடர்படுவோம், ஏமாப்போம், பிணியறியோம் என்றெல்லாம் சொல்லி இறைவனுடைய பெருமைகளை, இறைவனை வழிபட்டால் எந்த விதமான துன்பமும் இல்லை, யமபயம் இருக்காது என்றெல்லாம் எடுத்து பாடியிருக்கிறார். சுந்தரருடைய பாடலை பொறுத்த வரைக்கும் பித்தா பிறைசூடி பெருமானே என்று வன் சொற்களால் பேசியிருக்கிறார். அதனால வன்தொண்டர் என்று அழைக்கப்பட்டார் என்று படிச்சோம் இல்லையா? அப்ப சுந்தரர் பித்தா பிறையா என்றெல்லாம் பாடினேன். அதே போல பாருங்கள், தோழமை உறவு பூண்டு நின்று ஆளிலை எம்பெருமான் அவை அட்டித்தர பணியை, அதாவது குண்டையூர் கிழாரிடம் சேர்ந்திருக்கும் நெல்லுகளையெல்லாம் எடுத்து வர வேண்டும் திருவாரூருக்கு, அதை எடுத்து வருவதற்கு ஆள் இல்லை நண்பா, நீதான் அதை எடுத்து வர வேண்டும் என்று இறைவனிடம் உரிமையோடு கேட்டு பாடியிருக்கிறார் சுந்தரர். அப்ப இப்படி நாயன்மார்கள் இறைவனை பலவிதமாக பாடியிருக்க மாணிக்க வாசகர் சித்தமும் செல்லா சேற்றியன் என்று பாடியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஐந்தாவது விடை பாருங்கள், வினா பாருங்கள். ஐந்தாவது வினா, இறை உணர்வை ஏற்படுத்தாத கல்வியினால் எந்த பயனும் இல்லை என கூறியவர் யார்? இறை உணர்வை ஏற்படுத்தாத கல்வியினால் எந்த பயனும் இல்லை என கூறியவர் சரியான விடை திருவள்ளுவர். கற்றதனால் ஆய பயனென்கொள் வாளறிவன் நற்றாள் தொழார் எனின் என்று சொல்கிறார். அதாவது எவ்வளவுதான் நூல்களை கற்றிருந்தாலும் துறைபோக கற்றிருந்தாலும் இறைவனை தொழாவிட்டால், இறைவனை பணியாவிட்டால் அந்த கற்ற கல்வியினால் எந்த பயனுமே இல்லை என்று சொல்லுகிறார். பெரும்பாலான மாணவர்கள் அந்த விடையை தெரிவு செய்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். சேக்கிழாரை பொறுத்த வரைக்கும் சேக்கிழார் சிவனடியார்களுடைய சிறப்பினை புராணமாக பாடியவர். அதாவது திருத்தொண்டர் புராணம் அல்லது பெரிய புராணம் என்று சொல்லக்கூடிய நூலை தோற்றுவித்தவர் இல்லையா? சுந்தரமூர்த்தி நாயனாருடைய திருத்தொண்டர் தொகையை அடிப்படையாக கொண்டு, திருத்தொண்டர் தொகையை அடிப்படையாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணம் அல்லது திருத்தொண்டர் புராணம் பாடியிருக்கிறார். அந்த திருத்தொண்டர் புராணத்திலே சிவனடியார்களுடைய சிறப்பு எடுத்து பாடப்பட்டிருக்கிறது. அப்பூதி அடிகளை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்பூதி அடிகள் குரு வழிபாட்டிலும் அதே போல சங்கம வழிபாட்டிலும் நின்று முத்தி அடைந்தவர். இவர் திருநாவுக்கரசர் மீது பக்தி பூண்டிருந்தவர். தன்னுடைய பிள்ளைகளுக்கு மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு என்று பெயர் வைத்திருந்தார். தண்ணீர் பந்தல் அமைத்து வழிபட்டிருந்தார். உங்களுக்கு தெரியும், நாவுக்கரசரை வீட்டுக்கு உணவுன்னு அழைக்கிறார். அவருக்கு இலை அறிவதற்காக சென்ற தன்னுடைய குழந்தை பாம்பு தீண்டி இறந்த பிறகு அந்த குழந்தையை பாயிலே சுருட்டி வைத்துவிட்டு அவர் நாவுக்கரசருக்கு விருந்து படைக்கிறார். அப்போ நாவுக்கரசர் குழந்தையை எழுப்ப சொல்லி கேட்க இவர் அதுக்கு பிறகு நாவுக்கரசருடைய அற்புதத்தினாலே குழந்தை எழுந்து வந்தது என்று சொல்லியெல்லாம் நாங்கள் அவருடைய வரலாறு படிச்சிருப்போம். அப்போ அப்பூதி அடிகள் அவ்வாறு பக்தி, அடியாருக்கு உணவெடுத்தல், அதே போல குருபக்தி என்பவற்றை வெளிப்படுத்தியவர் அப்பூதி அடிகள். நான்காவது விடை திருமூலர். திருமூலரை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், தமிழ் ஆகமம் என்று சொல்லக்கூடிய திருமந்திரத்தை படைத்தவர். அது 10ஆம் திருமுறையிலே அடங்குகிறது. திருமந்திரத்திலே சாக்த ஆகமங்களில் கூறப்படுகின்ற தந்திரங்களை அடிப்படையாக கொண்டு அந்த நூலை அமைத்திருக்கிறார். அந்த திருமந்திரத்தினுடைய கட்டமைப்பு 9 தந்திரங்களாக வகுக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் அதை நாங்கள் தமிழ் ஆகமம் என்று சொல்லுவோம். ஒன்று தமிழில் பாடப்பட்டது, ஆகம பொருளை தமிழில் பாடுவது, சாக்த ஆகமத்தின் மரபிலே அமைந்தது என்பதனால் இதனை நாங்கள் தமிழ் ஆகமம் என்று சொல்கிறோம் என்றெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீர்கள். ஐந்தாவது வினா, இறையுணர்வை ஏற்படுத்தாத கல்வியினால் எந்த பயனும் இல்லை என கூறியவர் திருவள்ளுவர். ஆறாவது வினாக்கு போகிறோம் பிள்ளைகள். ஆறாவது வினா பாருங்கள், சாத்திரமாகவும் தோத்திரமாகவும் அமைந்த நூல். சாத்திரமாகவும் தோத்திரமாகவும் அமைந்த நூல் சரியான விடை திருமந்திரம். பெரும்பாலான மாணவர்கள் சரியான விடையை தெரிவு செய்திருக்கிறீர்கள். ஏனைய விடைகளை பார்த்தால் சிவஞான சித்தியாரை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு தெரியும், மெய்கண்ட சாஸ்திர நூல்களிலே ஒன்று இல்லையா? புறச்சந்தான குரவராகிய அருணந்தி சிவாச்சாரியார் என்பவரால் பாடப்பட்டது இந்த சிவஞான சித்தியார். இந்த சிவஞான சித்தியார் 2 பகுதிகளை கொண்டது. பரபக்கம் சுபக்கம் என்ற 2 பகுதிகள் இருக்கிறது என்று நீங்கள் அறிந்திருப்பீர்கள்.
இரண்டாவது தேவாரம். தேவாரங்களை பொறுத்த வரைக்கும் தேவனுக்கு சூட்டப்படுகின்ற ஆரம் என்று பொருள்படும். ஆரம் என்றால் மாலை, தேவன் என்றது இறைவன். அப்ப இறைவனுக்கு சூட்டப்படுகின்ற பாக்களால், பாடல்களால் ஆன மாலை என்ற பொருளிலே வழங்கப்படுகிறது. மூன்றாவது விடை சிவஞான போதம். சிவஞான போதம் என்பது மெய்கண்ட சாஸ்திர நூல்களிலே முதல் நூலாக விளங்குகிறது. அது புறச்சந்தான குரவர்களிலே முதன்மையானவராகிய மெய்கண்ட தேவர் என்பவரால் அருளப்பட்டது என்றெல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அப்ப சாத்திரமாகவும் தோத்திரமாகவும் அமைந்த நூல் நான்காவது விடை திருமந்திரம். அது ஏன் அப்படி சொல்லப்படுகிறது என்று சொன்னால், அங்கு ஆகம விதிகளை விளக்குகின்ற சாஸ்திரம், சாஸ்திரம் என்றால் விதி என்று சொல்லுவோம். அப்ப ஆகமங்களில் சொல்லப்படுகின்ற விதிகளை விளக்குகின்ற நூலாக இருக்கிறது. அதே போல இறைவனை போற்றி புகழக்கூடிய தோத்திர பாடல்களை கொண்ட நூலாகவும் இருக்கிறது. அதனால தான் இதை சாத்திரம் என்றும் தோத்திரம் என்றும் நாங்கள் சொல்லுவோம். அப்ப ஆறாவது வினா, சாத்திரமாகவும் தோத்திரமாகவும் அமைந்த நூல், சரியான விடை திருமந்திரம். ஏழாவது வினா பாருங்கள் பிள்ளைகள், உயிர்களிடம் அன்பு வைப்பவன் தெய்வ நிலையை எட்டி விடுவான் என கூறியவர் யார்? உயிர்களிடத்திலே அன்பு வைப்பவன் தெய்வ நிலையை எட்டி விடுவான் என கூறியவர் யார்? இப்ப சரியான விடை திருமூலர். திருமூலர் சொல்லுகிறார் என்ன, அன்பே சிவம் என்று சொல்லுகிறார். அப்ப அன்பே சிவம் என்று அறிந்திருப்பவர்களுக்கு எல்லாம் வந்து கிடைக்கும் என்று சொல்லுவார். அதே போல யாவர்க்குமாம் இறைவற்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கொரு வாயுரை என்றெல்லாம் சொல்லுவார். அப்ப இப்படி உயிர்களிடத்தில் அன்பு செலுத்தினால் இறைநிலையை அடைந்து விடலாம் என்று சொன்னது திருமூலர். இப்போ ஏனைய விடைகளையும் நீங்கள் தெரிவு செய்திருக்கிறீர்கள். பாரதியார், இப்போ பாரதியாரை பொறுத்த வரைக்கும் நெஞ்சுக்கு கட்டளையிடுகிறார், செய்கதவம் செய்கதவம் நெஞ்சே செய்கதவம் என்று சொல்லுவார். அதே போல திருவள்ளுவரை பொறுத்த வரைக்கும் திருவள்ளுவர் கொல்லாமை பற்றி சொல்லியிருக்கிறார். அதே போல கற்றதனால் ஆய பயன், நாங்கள் முன்னும் ஒரு கேள்வியிலே பார்த்து நாங்கள் கற்றதனால் ஆய பயன், நாங்கள் கல்வி கற்பதனால் என்ன பயன் என்றால் இறைவனை தொழ வேண்டும் என்பதுதான். அப்போ இறைவனை தொழாத கல்வியினால் எந்த பயனும் இல்லை என்று கூட வள்ளுவர் சொல்லியிருப்பதாக நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஔவையாரை பொறுத்த வரைக்கும் உயிர்களுக்கு, பிற உயிர்களுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டும், அவ்வாறு கொடுப்பதை தடுக்கக்கூடாது என்று சொல்வார். ஈவது விலக்கேல் என்று சொல்வார். நாங்கள் பிறருக்கு கொடுப்பதை அல்லது இன்னொருவர் யாராவது ஒருவர் பிறருக்கு கொடுப்பதை நாங்கள் ஒருபோதும் தடுக்கக்கூடாது என்று சொல்லி சொல்லுவார். அப்ப இங்கு உயிர்களிடம் அன்பு வைப்பவன் அந்த தெய்வ நிலைக்கு செல்லுவான் என்று சொன்னது திருமூலர் சரியான விடை. எட்டாவது வினாக்கு போறோம் பிள்ளைகள், நமச்சிவாய பதிகம் பாடியோரை மட்டும் கொண்ட தொகுதி. நமச்சிவாய பதிகம் சிவபெருமானை போற்றி பல பதிகங்களை அடியார்கள் பாடியிருக்கிறார்கள். திருநூற்று பதிகம் இருக்கிறது, கோளறு பதிகம் இருக்கிறது, திருக்கோணாச்சல பதிகம் இருக்கிறது, திருக்கேதீச்சர பதிகம் இருக்கிறது. இப்படியெல்லாம் ஏராளமான பதிகங்கள். அதிலே நமச்சிவாய பதிகமும் உண்டு. இப்போ நமச்சிவாய பதிகம் என்றால் அந்த பதிகத்தினுடைய இறுதியிலே நமச்சிவாயம் என்ற ஐந்தெழுத்து இடம்பெறுவது, அல்லது நமச்சிவாயம் என்று வரும், அல்லது ஐந்தெழுத்தாக அது வரும். இவ்வாறு வருவதை தான் நமச்சிவாயம் பதிகம் என்று பாடுவோம். அப்போ இந்த நமச்சிவாய பதிகம் பாடியவர்கள் யார் என்று பார்த்தால், ஒன்று அப்பர் சுவாமிகள், அடுத்தது திருஞான சம்பந்தர், அதே போல சுந்தரமூர்த்தி நாயனார். இவர்கள்லாம் நமச்சிவாய பதிகம் பாடியவர்கள். இப்போ சரியான விடையை தெரிவு செய்த மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த நமச்சிவாய பதிகம் எவை, இவர்கள் பாடிய நமச்சிவாய பதிகம் எது என்று பார்த்தால், முதலாவது திருஞான சம்பந்தர் பாடிய நமச்சிவாய பதிகம் காதலாகி கசிந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஞான சம்பந்தருடைய இறுதி பதிகமாகிய காதலாகி கசிந்து என்று வருகின்ற பதிகம். அதில் பாருங்க, கடைசி வரியில நாதன் நாமம் நமச்சிவாயவே என்று சொல்லி அந்த 10 பாடல்களுமே இப்படி நமச்சிவாய நமச்சிவாய என்று வரும். அதே போல அப்பர் சுவாமிகள் திருநாவுக்கரசர் பாடிய நமச்சிவாய பதிகம் எது என்று பார்த்தால், சமணர்கள் அவரை கல்லோடு கட்டி கடலிலே போட்ட பொழுது அவர் பாடிய சொற்றுணை வேதியன் சோதிவானவன் என்று தொடங்குகின்ற அந்த பதிகம். அதில் ஒவ்வொரு பதிகத்தினுடைய இறுதியிலேயும் நமச்சிவாய, முதலாவதுல நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று பாடுவார். இப்படி ஒவ்வொரு பதிகத்திலேயும் நமச்சிவாயவே என்று வரும். அதே போல சுந்தரர் பாடிய நமச்சிவாய பதிகம் மற்று பற்றெனக்கின்று என்று வருகின்ற தேவாரம். அந்த தேவாரத்தில் பார்த்தீங்கன்னா கடைசியில சொல்லும் நான் நமச்சிவாயவே என்று பாடுவார். அப்ப அந்த பதிகமும் நமச்சிவாய நமச்சிவாய என்று வரும். இந்த மூன்றும் நமச்சிவாய பதிகங்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்ப நமச்சிவாய பதிகங்களை பாடியோர் சரியான விடை அப்பர், சம்பந்தர், சுந்தரர். அப்ப ஏனைய விடைகளை பொறுத்த வரைக்கும் முதலாவது விடையில திருமூலர் இருக்கிறார். அவர் நமச்சிவாய பதிகம் பாடலை, அவர் தேவாரம் பாடவில்லை, அவர் பாடிய திருமந்திரம். இரண்டாவது விடையில பார்த்தீங்கன்னா சேந்தனார் இருக்கிறார். சேந்தனார் பாடியது உங்களுக்கு தெரியும், திருவிசைப்பாவும் திருப்பல்லாண்டும் பாடியிருக்கிறார். நான்காவது விடையில மாணிக்க வாசகரும் சேந்தனாரும். மாணிக்க வாசகர் பாடியது திருவாசகம் திருக்கோவையார். அதே போல சேந்தனார் பாடியது திருவிசைப்பா திருப்பல்லாண்டு. அப்ப இதுக்குள்ள நமச்சிவாய பதிகம் உள்ளடங்கவில்லை. அப்ப நமச்சிவாய பதிகம் பாடியோர் மட்டும் என்று சொல்லி வரைக்குள்ள இங்க அப்பர், சம்பந்தர், சுந்தரர் என்பது சரியான விடை. ஒன்பதாவது விடை பாருங்கள் பிள்ளைகள். ஒன்பதாவது விடை விஷ்ணு ஆலயத்தினுடைய தீபத் திருவிழா இடம்பெறுகின்ற நட்சத்திரம். அப்போ நாங்கள் கார்த்திகை விரதத்தோடு கார்த்திகை விளக்கீட்டோடு தொடர்புடையதாக இந்த கேள்வி வருகிறது. அப்போ கார்த்திகை விளக்கீடு உங்களுக்கு தெரியும், சிவாலயம், முருகனாலயம், விஷ்ணு ஆலயம் என்று சொல்லி இடம்பெறும். இதிலே விஷ்ணு ஆலயத்திலே எப்பொழுது தீபத் திருவிழா இடம்பெறும் என்பதை தான் கேள்வியாக கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கும் சரியான விடை பெரும்பாலான மாணவர்கள் அளித்திருக்கிறீர்கள். சரியான விடை ரோஹிணி. ரோஹிணி நட்சத்திரம் அன்று விஷ்ணு ஆலய தீபத் திருவிழா இடம்பெறும். ரோஹிணி நட்சத்திரம் விஷ்ணுவுக்குரிய நட்சத்திரம் என்று உங்களுக்கு தெரியும். அதே போல பார்த்தீங்கன்னா ஏனைய விடைகளை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம் முருகனுக்குரியது. அப்போ முருகன் ஆலயங்களிலே இந்த கார்த்திகை அன்று நாங்கள் தீபம் ஏற்றுகின்ற வழக்கம் இருக்கிறது. சர்வாலய தீபமாகவும் சொல்லப்படும். அதே போல இரண்டாவது பரணி என்ற விடை. பரணி என்பது சிவபெருமானுக்குரியது. பரணி தீபம் ஏற்றுவது, பரணி நட்சத்திரம் அன்று பரணி தீபம் ஏற்றப்படும். சிறப்பாக தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய திருவண்ணாமலையிலே திருவண்ணாமலை ஆலயத்திலே இந்த பரணி தீபம் ஏற்றப்படும். அது திருவண்ணாமலை ஜோதி என்று சொல்லுவோம். நாங்கள் அக்கினி தலம் என்று சொல்வதற்கு காரணம் திருவண்ணாமலையை தான் அக்கினி தலம் என்று சொல்லுவோம். சிவராத்திரி விரதத்தோடு தொடர்புடையது இந்த திருவண்ணாமலை. இங்கு பரணி தீபம் ஏற்றப்படும். அதே போல நான்காவது விடை பூசம். இந்த பூசம் எடுத்து பார்த்தால் முருகனோடு தொடர்புடையது இல்லையா? தைப்பூசம் முருகனோடு தொடர்புடையது. மலேசிய நாட்டிலே அது ஒரு பெருவிழாவாக எடுத்து கொண்டாடப்படுகிறது. இந்த தைப்பூசத்தினுடைய சிறப்பு கூட நீங்கள் படித்திருப்பீர்கள். பல நல்ல காரியங்களுக்கு இந்த தைப்பூசம் உகந்த நாளாக இருக்குது. பிரபஞ்சத்தினுடைய உற்பத்தி நாள், உலகத்தினுடைய சிருஷ்டி நாள் என்றெல்லாம் கூட இந்த தைப்பூசத்துக்கு நிறைய சிறப்புகள் சொல்லப்பட்டு கொண்டு வருகிறது.
அப்போ அந்த வகையில் விஷ்ணு ஆலயத்தினுடைய தீப திருவிழா நடைபெறுகின்ற நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். அப்போ எங்களுடைய இந்த கார்த்திகை விளக்கீடு வேளையின் பொழுது ரோகிணி நட்சத்திரம் எப்பொழுது இருக்குதோ அப்பொழுதுதான் விஷ்ணு ஆலயங்களிலே இந்த தீப திருவிழா கொண்டாடப்படும். 10வது வினா, எங்களுடைய இந்த முதலாவது தொகுதியினுடைய 10வது வினா எடுத்து பாருங்கள். 10வது வினா, நாவுக்கரசர் கைலை காட்சியை கண்டபொழுது பாடிய பதிகம். இப்போ நாயன்மார்கள் ஒவ்வொரு அற்புதங்கள் நடக்கின்ற பொழுது, இறைவனுடைய அருளாலே தங்களுக்கு ஒவ்வொரு அற்புதங்கள் நிகழுகின்ற பொழுது பதிகங்களை பாடி இறைவனுக்கு நன்றி செலுத்தியிருக்கிறார்கள். அதே போல அடியார்களுக்கு துன்பம் வருகின்ற பொழுது இறைவனை பதிகங்கள் பாடி அந்த துன்பங்களிலிருந்து மக்களை எல்லாம் மீட்டெடுக்கும்படி வேண்டி பாடி அவர்கள் அந்த சமூக பணிகளை செய்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நாவுக்கரசர் கைலையை காண்பதற்காக, தரிசிப்பதற்காக தன்னுடைய தள்ளாத வயதிலும் அந்த மலைகளையும் கல்லுகளையும் முள்ளுகளையும் காடுகளையும் கடந்து வருந்தி செல்கிறார். அப்பொழுது இறைவன் இடையிலே தோன்றி அவரை மறித்து தள்ளாத வயதோடு கைலைக்கு செல்ல வேண்டாம் என்று சொல்ல நாவுக்கரசர் இல்லை என்று உறுதியோடு இருக்கிறார். அப்பொழுது அவர் தெரிகின்ற அந்த குளத்திலே இறங்கி மூழ்கி எழும், உமக்கு கைலை தெரியும் என்று சொல்ல அப்பரும் அந்த பொய்கையிலே மூழ்கி எழுகிறார். அப்படி எழுகின்ற பொழுது முன்னுக்கு திருவையாறு தலம், அந்த திருவையாற்று தலத்திலே கைலை காட்சியானது நாவுக்கரசருக்கு தெரிகிறது. அப்பொழுது மாதர்புரை கன்னியானை என்று தொடங்குகின்ற பதிகத்தை பாடுகிறார். அப்ப அந்த கைலை காட்சியை கண்ட பொழுது நாவுக்கரசர் அப்பர் பெருமான் பாடியது மாதர்புரை கன்னியானை என்று தொடங்குகின்ற பதிகம். பெரும்பாலான மாணவர்கள் சரியான விடை வழங்கியிருக்கிறீர்கள். ஏனைய மாணவர்கள் ஏனைய விடைகளையும் தெரிவு செய்திருக்கிறீர்கள். இதில் எங்களுக்கு ஒரு விடையை நாங்கள் தவறாக தெரிவு செய்கின்ற பொழுது எங்களுக்கு மற்ற விடைகளுக்குரிய வினா தெரியாமல் போகுது. இப்போ உதாரணத்துக்கு இடரினும் தளரினும் என்ற விடையை 18 மாணவர்கள் தெரிவு செய்திருக்கீங்கன்னா, இப்போ நாவுக்கரசர் கைலை காட்சியை கண்ட பொழுது பாடிய பதிகம் நீங்கள் இடரினும் தளரினும் என்றா, அப்போ உண்மையாக இடரினும் தளரினும் எப்பொழுது பாடப்பட்டது இது உங்களுக்கு தெரியா. அப்போ இந்த சந்தர்ப்பம் சரியாக தெரிந்தால் இங்கு நீங்கள் பிழை விடுவதற்கான சந்தர்ப்பம் குறைவு இல்லையா? அதனால் தான் இந்த 4 விடைகளை நாங்கள் இப்படி அலசி ஆராய்ந்து கொண்டு போவது வழமை. ரைட். அப்போ அந்த வகையில் பார்ப்போம். இந்த இடரினும் தளரினும் என்றது எப்பொழுது பாடப்பட்டது, யாரால் பாடப்பட்டது? இப்போ இதில் 2 விஷயம் இருக்கு பாருங்க. ஒன்று, இதில் நாவுக்கரசர் பாடிய பதிகம் எது என்று தெரிஞ்சாலே நாங்கள் ஓரளவுக்கு விடைக்குள்ள வந்துடலாம். இப்போ மற்ற பதிகங்கள் எடுத்து பார்க்கணும். இதில் நாவுக்கரசர் பாடியது எது? இப்போ இடரினும் தளரினும் யார் பாடியது என்றால் திருஞான சம்பந்தர் பாடியது. போகமார்த்த பூன்முனையால் யார் பாடியது? திருஞான சம்பந்தர் பாடியது. அத்தினாத்தி என்பது எங்க? திருஞான சம்பந்தரோடு தொடர்புடையது. அப்ப இங்க நாவுக்கரசரோடு தொடர்புடைய பதிகம் ஒன்றே உண்டு, மாதர்புரை கன்னியானை. இது தெரிந்தாலே நேரடியாக விடைக்குள்ள போயிடலாம். அதே மாதிரி ஏனைய பதியங்கள் பாடப்பட்ட சந்தர்ப்பங்கள் என்ன என்பது தெரிந்தாலும் நாங்கள் விடைக்குள்ள போயிடலாம். அப்ப அந்த வகையில் நாங்கள் ஓரளவுக்கு ஏனைய விடைகளையும் தெரிந்து கொள்ள வேண்டும், ஏனைய பகுப்பாய்வுகளையும் செய்து கொள்ள வேண்டும். இப்போ இடரினும் தளரினும் திருஞான சம்பந்தரால் பாடப்பட்டது. எப்பொழுது பாடப்பட்டது என்றால் அவருடைய தந்தையார் யாகம் செய்கிறார். அவ்வாறு யாகம் செய்கின்ற பொழுது பொன் தேவைப்பட்டது. எனவே இறைவனிடம் யாகத்திற்கு பொன் வேண்டி பாடிய பதிகம்தான் இடரினும் தளரினும் என்று வருகின்ற பதிகம்.
அதே போல மூன்றாவது போகமார்த்த பூன்முலையாள் என்று சொல்லுகின்ற பதிகம் திருஞான சம்பந்தரோடு சமணர்கள் வாதத்திலே ஈடுபடுகிறார்கள். அப்படி வாதத்திலே ஈடுபடுகின்ற பொழுது அனல்வாதம் நடக்கிறது. அந்த அனல்வாதத்தின் பொழுது இவர் இந்த பதிகம் எழுதிய ஏட்டை நெருப்பிலே இட்டு இந்த பதிகத்தை பாட சமணர்கள் இட்ட ஏடு எரிந்து சாம்பலாகிறது. ஆனால் சம்பந்த பெருமான் எழுதிய ஏடு அப்படியே இருந்தது என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே அனல்வாதத்திலே வெற்றி பெற்றார் திருஞான சம்பந்தர். சைவத்தினுடைய பெருமையை நிலைநாட்டினார். அப்பொழுது பாடப்பட்டதுதான் இந்த போகமார்த்த பூன்முலையாள் என்கின்ற பதிகம். அதே போல அத்திநாத்தி என்று சொல்வது புனல்வாதம், அனல்வாதம் நடந்தது போல சமணருக்கும் சம்பந்தருக்கும் இடையிலே புனல்வாதம் நடக்கிறது. அதாவது வைகை ஆறு தண்ணீர் அந்த ஓடுகின்ற தண்ணீரிலே இவர்கள் தங்களுடைய பாடல்களை எழுதிய ஏடுகளை இடுகிறார்கள். அவ்வாறு புனல்வாதம் மேற்கொண்ட பொழுது சமணர்கள் அத்திநாத்தி என்று எழுதப்பட்ட ஏட்டினை தண்ணீரிலே இட்டார்கள். அந்த ஏடு அந்த ஆற்று தண்ணீரிலே அடித்து செல்லப்பட்டது. அதற்கு எதிராக திருஞான சம்பந்தர் வாழ்க அந்தணர் என்கின்ற ஏட்டை அந்த ஆற்றிலே இட அது அந்த ஆற்று நீரோட்டத்தை எதிர்த்து வந்து சேர்ந்தது என்று சொல்லப்படும். இந்த பாடலிலே தான் வேந்தனும் ஓங்குக என்று சம்பந்தர் பாட கூன்பாண்டியனுடைய அந்த வளைந்த முதுகு கூன் குணமாகி அவன் நின்ற சீர் நெடுமாறன் என்று பெயர் பெற்றான் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட பதிகம்தான் இந்த வாழ்க அந்தணர் என்று சொல்லப்படுவது. அப்ப இங்க 10வது வினா, திருநாவுக்கரசர் கைலை காட்சியை கண்டு பாடிய பதிகம் சரியான விடை. இரண்டாவது விடை மாதர்பிறை கன்னி யானை. எனவே மாணவர்கள், நாங்கள் இந்த 10 வினாக்கள் இன்றைய தினம் எங்களுடைய முதலாவது நிகழ்நிலை பரீட்சைக்குரிய 10 வினாக்களும் அந்த 10 வினாக்களுக்குரிய 4 விடைகள். அப்போ ஆக மொத்தம் நாங்கள் இன்று குறைந்தது ஒரு 40 வினா விடைகள் பற்றி பேசியிருக்கிறோம். அதுக்கு மேலதிகமாக உதிரிகளாக நான் சில விஷயங்களை சேர்த்து சொல்லியிருப்பேன். இதெல்லாம் சேர்த்து பார்த்தால் குறைந்தது ஒரு 50 வினாவிடைகளையாவது நாங்கள் இந்த முதலாவது காணொளியிலே நாங்கள் பேசியிருக்கிறோம். எனவே மாணவ செல்வங்களே, இவ்வாறு நாங்கள் 10 10 வினாக்களாக பார்க்க இருக்கின்றோம். இவ்வாறு பார்ப்பதிலே எங்களுக்கு குறைந்தது ஒரு 500 வினாக்களையாவது நாங்கள் இந்த 10 காணொளிகள் அல்லது 10 நிகழ்நிலை பரீட்சை மூலமாக பார்வையிட இருக்கிறோம். இவை நிச்சயமாக உங்களுக்கு பரீட்சையிலே பல சந்தர்ப்பங்களில் பகுதி ஒன்றாக இருக்கலாம், அல்லது பகுதி இரண்டினுடைய முதலாம் வினாவில் வரக்கூடிய கட்டாயம் 10 வினாக்கள் செய்ய வேண்டிய கட்டாய வினாவாக இருக்கலாம், அல்லது பகுதி இரண்டினுடைய ஏனைய கட்டமைப்பு கட்டுரை வினாக்களாக இருக்கலாம். எங்கோ ஓரிடத்தில் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். எனவே இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். இந்த காணொலியினுடைய இந்த கற்பித்தலுடைய தன்மை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். அதே போல் உங்களுக்கு சந்தேகங்களோ அல்லது ஏதாவது விளக்கங்கள் தேவைப்படுகின்ற இடத்திலே கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். அதே போல் உங்கள் நண்பர்களுக்கும் இவற்றை பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்களும் பயனடைந்து கொள்வார்கள். எனவே நல்லது மாணவர்கள், நாங்கள் உங்களுக்கான இரண்டாவது தொகுதி நிகழ்நிலை வினாத்தாள்கள் பதிவேற்றப்பட்டிருக்கிறது. அவற்றை அணுகுங்கள். அவற்றை அணுகிக்கொண்டு இரண்டாவது காணொலியிலே இந்த இரண்டாவது 10 வினாக்களுக்குரிய விளக்கங்களோடும் நாங்கள் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.